வணக்கம் குழந்தைகளா, நாடி பயில்வோம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் மூன்றாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் கல்வி கண் போன்றது என்ற பாடத்தில் உள்ள புத்தக பயிற்சிகளை படிக்கலாம். வாருங்கள் படிக்கலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன். துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் என்றால் எதிர்பொருளை தருவது. துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இன்பம். உதவித்தொகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உதவி கூட்டல் தொகை. அடுத்து மூன்றாவது வினா, யாருக்கு கூட்டல் எல்லாம் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது யாருக்கெல்லாம். வாழ்க்கையில் முன்னேற உதவுவது டேஷ். வாழ்க்கையில் முன்னேற உதவுவது கல்வி. அடுத்து சொல்ல கேட்டு எழுதுவோம். ஆசிரியர் சொல்வதை கேட்டு நீங்கள் புத்தகத்தில் எழுத வேண்டும். உதாரணத்திற்கு நான் இப்பொழுது சொற்களை சொல்கிறேன், நீங்கள் எழுதி பழகுங்கள். கல்வி, உதவித்தொகை, மிதிவண்டி, அலுவலகம், விடுப்பு, ஆசிரியர், விரியூர், சிறு தொழில், அஞ்சல்காரர். சொற்களை நீங்களும் எழுதி பழக்குங்கள் குழந்தைகளா. அடுத்து எதற்காக எங்கே செல்வோம்? இணைப்போம். பாதுகாப்பு தேடிச் செல்வோம். காவல் நிலையம். நமக்கு ஏதாவது வீட்டில் பொருட்கள் வந்து களவு ஏற்பட்டாலோ அல்லது ஏதாவது ஒரு பாதுகாப்பு வேணும்னாலும் தேடி செல்லும் இடம் காவல் நிலையம், புகார் கொடுப்பேன். அடுத்து கல்வி கற்க செல்வோம். படிப்பதற்காக நாம் எங்கே செல்வோம்? பள்ளிக்கூடம். மருத்துவம் பார்க்க செல்வோம். நமக்கு உடல் நலம் சரியில்லை என்றால் மருத்துவம் பார்க்க செல்வோம். எங்கே? மருத்துவமனை. அஞ்சல் தலை வாங்க செல்வோம். அஞ்சல் நிலையம். பயணம் செய்ய செல்வோம். பேருந்து நிலையம். நீங்களும் உங்கள் புத்தகத்தில் பொருத்தி கொள்ளுங்கள் குழந்தைகளா. அடுத்து எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குவோம். இங்கு சில எழுத்துக்கள் கொடுத்துள்ளார்கள். அந்த எழுத்துக்களை கொண்டு நாம் சொற்களை உருவாக்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு சொல் புத்தகத்தில் கொடுத்துள்ளார்கள், சுற்றம். அடுத்து மாற்றம், முற்றம், தோற்றம், ஏற்றம், முரம். இதை தவிர ஏர், மாசு இது போன்ற சொற்களையும் ஆவி இது போன்ற சொற்களை கூட நம்ம எழுதலாம். இங்கே ஆறு எழுத்துக்கள் மட்டும்தான், ஆறு சொற்கள் மட்டும் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதான் நான் ஆறு சொற்கள் எழுதியுள்ளேன் எழுதியிருக்கேன். நீங்களும் உங்கள் புத்தகத்தை எழுதி கொள்ளுங்கள் குழந்தைகளா. அடுத்து பாடி மகிழ்வோம் அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. பப்பரப்பா வண்டி பனங்காய் வண்டி ஒத்தையடி பாதையிலும் ஓரம் போகும் வண்டி, புகையில்லா வண்டி புழுதி தரா வண்டி, எண்ணெய் இல்லா வண்டி ஏரிக்கோட பாண்டி. நீங்களும் இந்த பாடலை பாடி பழகுங்கள் குழந்தைகளா. நன்றி. நாம் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.